ஆண்டிப்பட்டி அருகே துடைப்பத்தால் ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்ளும் வினோத கோவில் திருவிழா. பொதுவாக விளக்குமாறு பிஞ்சி போகும் என்று வார்த்தை சொன்னால் நமக்கு எல்லாம் கோபம் வரும். ஆனால் இந்த கோவில் திருவிழாவில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒருவருக்கு ஒருவர் துடைப்பத்தால் அடித்துக் கொள்கிறார்கள். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள மரவப்பட்டி கிராமத்தில் முத்தாளம்மன் கோவிலின் சித்திரை திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டுக்கான திருவிழா மூன்று நாட்களுக்கு முன்பு கொடியேற்றத்துடன் தொடங்கியது. மொத்தம் மூன்று நாட்கள் கொண்டாடப்படும் இந்த விழாவில் முதல் இரண்டு நாட்களில் வழக்கமாக திருவிழாக்களில் நடத்தப்படும் பொங்கல் வழிபாடு, முளைப்பாரி, தீச்சட்டி ஊர்வலம் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெறும். விழாவின் கடைசி வழக்கமாக கோவில் திருவிழாக்களில் கிராமத்தில் உள்ள மக்கள் தங்களின் மாமன் மைத்துனர்கள் மீது மஞ்சள் தண்ணீரை ஊற்றி கொண்டாடுவது வழக்கம். ஆனால் மரவப்பட்டி கிராமத்தில் விழாவின் கடைசி நாளில் அந்த கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருவருக்கொருவர் துடைப்பத்தால் அடித்துக் கொள்ளும் வினோதமான நிகழ்ச்சி பாரம்பரியமாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திருவிழாவின் கடைசி நாளில் நடத்தப்படும் வினோத நிகழ்ச்சி அரங்கேறியது. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள் தங்களின் மாமன் மைத்துனர்களை துடைப்பத்தால் அடித்துக் கொள்ளும் வினோத நிகழ்ச்சி நடைபெற்றது. அடிப்பதற்கு முன்பாக துடைப்பத்தை சாக்கடை நீரிலும் சேறு மற்றும் சகதியில் நனைத்துக் கொண்டு மாமன் மைத்துனர்கள் மீது ஒருவருக்கு ஒருவர் அடித்துக் கொண்டனர். மேலும் சிலர் சேற்றிலும் சகதியிலும் படுத்துக்கொண்டு தங்கள் உறவினர்களிடம் துடைப்பத்தால் அடி வாங்கிக் கொண்டனர். இந்த வினோதமான திருவிழாவை சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் திரண்டு வந்து வேடிக்கை பார்த்தார்கள். துடைப்பத்தை சாக்கடையில் நனைத்து தாக்கிக் கொள்வதால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும் என்றும் அப்பகுதி மக்கள் நம்புகின்றனர். மேலும் நீண்ட நாள் பிரிந்த வாழும் உறவுகள் திருவிழாவின் போது துடைப்பத்தால் அடித்துக் கொள்வதால் அவர்களுக்கிடையே மீண்டும் உறவு வளரும் என்றும் கூறுகின்றனர். ஆண்கள் பெண்கள் வேடமணிந்து ஆடுவதும் சிறுவர்கள் கருப்புச்சாமி வேடமணிந்து ஆடியதும் பொதுமக்களை வெகுவாக கவர்ந்தது. ஒருவரை ஒருவர் துடைப்பத்தால் தாக்கிக் கொள்ளும் வினோத நிகழ்ச்சியை அப்பகுதி மக்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள். இது குறித்து இந்த திருவிழாவை காண வந்த பொதுமக்கள் கூறுகையில், பொதுவாக கோவில் திருவிழா என்றால் தீச்சட்டி கரகமாடுவது நாம் பார்த்து இருப்போம். ஆனால் இந்த ஊரில் ஒருவருக்கொருவர் துடைப்பால் அடித்துக் கொள்ளுவது சற்று வித்தியாசமாக இருந்தது என்று கூறினார்கள்.